பஞ்சபூதங்களோட நம்ம உடலை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்த்தோமானால் அதை விட ஒரு அற்புதமான டயக்னோசிஸே கிடையாது. எல்லாமே எல்லாத்துக்குமே ஒத்து வராது. இப்போ ஒரு கப உடம்புக்காரங்க இருக்காங்கன்னு வைங்களேன், அதாவது குளிர்ச்சி தன்மை பொருந்திய உடல், அவங்களுக்கு விளக்கெண்ணெய் சார்ந்த பேதி மருந்துகளை கொடுத்தோம் என்றால் இந்த உப்பு வச்சு detox பண்ணக்கூடிய மெத்தடை, இந்த முறையை பித்த உடம்புக்காரங்க செஞ்சாங்கன்னு வைங்களேன், நாங்கள் சொன்னாங்க உப்பு வச்சு இவ்வளோ உப்பை சாப்பிட்டு வெந்நீர் குடிச்சா நல்லா மோஷன் போகணும்னு சொன்னாங்க, அது ஆச்சு.
ப்ரெஷர்னால.
ஆனால் சுகர் லெவல் வந்து கூட இருக்கா, குறைஞ்சிருக்கா, பேலன்ஸாக இருக்கா அப்படின்றத வந்து நாடிலே நம்மளால் கணிக்க முடியும். ஒரு சிலர் பயப்படுவாங்க, இதுவும் அதுவும் சேர்த்து சாப்பிடலாமா அப்படின்னு. அந்த மருந்து எடுக்கும் பொழுது எதையெல்லாம் சேர்த்து சாப்பிடலான்னு ஒரு லிஸ்ட் இருக்கு.
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை அடிப்படை பயிற்சி வகுப்பு. தொடர்புக்கு 9159507444, 9159506444.
vaatham அதிகமாக இருந்தால் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதீத சிந்தனை, அதீத கவலை இதெல்லாம் இருக்கும்னு சொன்னீங்கல்ல. இப்போ vaatham குறைய குறைய அது எல்லாமே குறைஞ்சிருமா? அந்த உணர்ச்சிகளுமே குறைஞ்சிரும்.
அது எல்லாமே குறையும் கட்டாயமா. நான் நம்முடைய முத்திரை மாணவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், பேர் தான் 3 மாதம் கற்றுக்கொள்ளுதல். ஆனால் என்னன்னா 3 மாதம் வந்து கற்றுக்கொள்ளுதல் இல்லை, 3 மாதத்துல வாழ்வியல் மாற்றம்.
ம்.
அப்போ அவங்க வந்து நான் முன்னாடியெல்லாம், இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க கிளாஸில் இருக்கவங்க. முன்னாடியெல்லாம் ஒரு குழந்தை வந்து நம்மகிட்ட மார்க் ஷீட் எடுத்துகிட்டு வந்தால் இவ்வளோ மார்க் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கோவமாக கத்தி ஷவுட் பண்ணி ஆத்திரப்படுவேன். இப்பொழுது முத்திரை பயிற்சிக்கு அப்புறமா அவங்க வந்து வாயு முத்திரை செய்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னா தீர்க்கமான ஒரு சிந்தனை இருக்குது. இப்போ கத்துறதுனால ஏதாவது ஆகுமா? ஆகாது. அப்போ இவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம கிட்ட இருந்து என்ன கொடுக்க வேண்டியிருக்கு, அவங்கள்ட்ட இருந்து என்ன இதை எதிர்பார்க்குறோம், முதல்ல இந்த எதிர்பார்ப்பு ரொம்ப அதீதமான எதிர்பார்ப்பா, இப்படியெல்லாம் சுய சிந்தனையை தூண்டக்கூடியது.
ம்.
ஏன் அப்படின்னா படபடப்பான சிந்தனை மாறும் பொழுது, தன்னை போல செட்டில்டாக இருக்கும் பொழுது, அப்போ வந்து உடல் மாற்றம் மட்டும் இல்லை, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தோம் நிறம் மூலமாக டயக்னோசிஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வாத தேகம் அப்படின்னா ஒரு மாதிரி கருமை சாடிய நிறம் இருக்கும். இப்போ கலர் வந்து நல்ல ஸ்கின் டோன் நல்ல ஒரு நிறமுடையவங்களா கூட இருக்கலாம். அவங்களுக்கே ஸ்கின் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா vaatham சார்ந்த உடல்னா ஒரு கிரேயிஷ் டிஞ்ச் மேலே இருக்கும். அதாவது அவங்களோட ஒரிஜினல் நிறம் தாண்டி ஒரு கருமை சாடிய நிறம் இருக்கும். அப்படின்னா அது வாதத்தன்மையுடைய உடல் அப்படின்றத நம்ம வந்து டயக்னோசிஸ் பண்ணிக்கிறோம். அது இது பித்தத்தன்மையுடைய உடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவந்தது அல்லது ஒரு மஞ்சள் நிறம், மஞ்சள் கலந்த சிவந்த நிறம் இருக்கும். இப்போ உள்ளங்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப ஈஸியாக நம்ம டயக்னோசிஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்டிங்க இல்லையா, தோலை பார்த்து டயக்னோசிஸ் பண்ண முடியுமான்னு. தோலை பார்த்து கிட்டத்தட்ட எல்லா டயக்னோசிஸும் பண்ணிடலாம்.
ஓ!
வெறும் உள்ளங்கையை பார்த்து நல்ல சிவந்த நிற உள்ளங்கையாக இருக்குன்னா பித்த உடல், கோபம், வேகம், வீரம், இந்த குணாதிசயம்லாம் இருக்கும். கட்டாயமாக அவங்களுக்கு பிபி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, பிபி இருக்கும்.
தலை சுற்றல், கிறுகிறுப்பு, இது எல்லாமே அவங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். அதே போல் கைகள் வந்து உள்ளங்கை வந்து வெளிரி குளிர்ந்திருக்குன்னு ஸ்பரிசம் பார்த்தோம் இல்லையா, டச் சென்சேஷன், உள்ளங்கை நல்லா குளிர்ந்திருக்கு, வெளிரி சாஃப்டாக இருக்குது அப்படின்னா கபதேகம். அப்போ கபதேகம்னா அவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, தோலில் பொறுத்தவரை பெரிய பிரச்சனை வராது, ஸ்கின் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் கபதேகத்துக்கு. அதுக்கு மேலே தோலில் பிரச்சனை வந்தது அப்படின்னா என்ன மாதிரியான, ஏன்னா மிக்ஸ்டு பாடி டைப் இருக்கு இல்லையா. இப்போ வந்து vaatham, piththam, kabam தாண்டி
எல்லாருக்குமே அந்த எக்ஸ்ட்ரீம் இருக்காதுல்ல மேம், எல்லாமே கலந்து கலந்து தானே இருக்கும்.
கலவையில் தான் இருக்கும். கலவையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து நம்ம வாத பித்தம்னு எடுத்துக்கலாம்னு வைங்களேன். அவங்களுக்கு என்ன மாதிரியான தொந்தரவுகள்லாம் இருக்கும்னா, இந்த வாமிட்டிங் சென்சேஷன் அவங்களுக்கு தான் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு குமட்டல் உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். வாய் கசக்கும். ஏதாவது ஒரு உணவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்க, அதிகமாக எடுத்துட்டாங்கன்னா அடிக்கடி வாய் கசப்பு அப்படின்ற விஷயம் சொல்லுவாங்க. இந்த வாதப்பித்த உடலுக்கு தான் எப்படி இருக்கும்னா, உடம்பு வந்து ஒரு சோர்வு, ஒரு டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்பு வந்து புண்ணாக வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. உடம்பு ஃபுல்லாக புண்ணாக வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வாத பித்த உடம்புக்கானது. இதே போல் அவங்களுக்கு வந்து பித்தவாத உடலாக இருந்தால் குத்துற வலி சொல்லுவாங்க, குத்துது அப்படின்னுவாங்க.
பித்தவாதம்னா piththam அதிகமாகவும் kabam கம்மியாகும்.
vaatham அதை விட கொஞ்சம் கம்மியாகும், piththam அதிகமாகவும் vaatham அதை விட கொஞ்சம் கம்மியாகும்.
கம்மியாகும்.
அப்போ வெப்பத்தன்மை அதிகமாக இருக்குது, வாயுத்தன்மை அதுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வருதுன்னு அர்த்தம். அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, பஞ்சபூதங்களோட நம்ம உடலை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்த்தோமானால் அதை விட ஒரு அற்புதமான டயக்னோசிஸே கிடையாது.
அனல் காத்து மாதிரி அடிச்சுக்கிட்டு
ஆனால் நம்ம என்ன ஒரு உலகத்தில் இப்போ இருக்கோம் அப்படின்னா, சூடாவது குளிர்ச்சியாவது அப்படி ஒன்றே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கோம். இது வந்து மிக ஆழமான நோய் நாடல். இந்த நோய் நாடலுக்கு வந்து எந்த படிப்பு மூலமாகலாம் கிடையாது. நம்மளோட வாழ்வியல் பாரம்பரியத்தை வந்து நம்ம இயற்கையோடு சார்ந்ததாக நம்ம நெருங்கி போக போக இதை வந்து நம்ம வந்து சாதாரணமாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ரொம்ப இயல்பான ஒரு கிராமத்து பெண்மணி வந்து ஒரு வலின்னு சொல்கிறாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, குத்துதுன்னு சொல்லுவாங்க, கொடையுதுன்னு சொல்லுவாங்க, உளைச்சல்னு சொல்லுவாங்க. இது மூணுமே வேறன்றது நமக்கு இப்போ தெரியாது.
வேற வேற.
அப்போ மூணு வேறன்றது கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாத நிலையில கேட்டால் பெயின் ஒரே வார்த்தை. நம்ம இங்கிலீஷில் எழுதுனா என்ன பண்ண முடியும், பெயின் ஒரே வார்த்தை தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, வாத பித்த உடலுக்கு தான் இந்த காஃப் மசில் பெயின் இருக்கு இல்லையா, பின்னங்கால் சதை வலி இதெல்லாம் இருக்கும். பித்தவாத உடல் எடுத்துட்டா அவங்களுக்கு வேற செட் ஆஃப் டிசார்டர்ஸ் நம்ம பார்த்தோம், குத்துற மாதிரி வலி இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ பித்தவாத உடல் இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே இது மட்டும் இருக்க மாட்டாங்க, ஏன்னா மிக்ஸ்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் பித்தவாத உடலாக இருக்கீங்க அப்படின்னா முதல்ல எதை குறைக்க முடியுன்றதை பார்த்து அதை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவோம். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது பித்தத்தோட நிலை, வாதமும் ஜாஸ்தி இருக்குது. அப்போ முதல்ல வாதத்தை தாழடிச்சிட்டு வாதத்தை தாழ்ந்துருச்சா அப்படின்றத பொறுமையாக நாடியில் டயக்னோசிஸ் பண்ணிடுவோம். இதற்கு வந்து பல்வேறு முறைகள் பயன்படுத்துகிறோம். என்ன அப்படின்னா மருந்துகள் மட்டும் இல்லை, இப்போ நம்ம பார்த்தோம் பித்தவாத நாடித்தன்மை ஒருத்தர் இருக்காங்க, நோய்க்கு பேர் என்ன வேணா இருக்கலாம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லலாம் அவங்க. ஆனால் எங்களுக்குள்ளே வர்ற டயக்னோசிஸ் வந்து பித்தவாதம்.
ம்.
அப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு ஒரு மருந்து அப்படின்னு சித்தர்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்கன்னா இல்லை.
இல்ல.
ஆனால் பித்தவாதத்திற்கான மருந்துகள் இருக்குது. பித்தத்தை எப்படி குறைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, வாதத்தை எப்படி குறைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வாதத்தை குறைச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து RA factor பார்த்தேன், 3 மாதம் கழித்து பார்த்தா மேடம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு அப்படின்வாங்க. சரி, இப்போ வாதத்தை கண்ட்ரோல் பண்ணியாச்சு, அடுத்து பித்தத்தை சமன்படுத்துறதுக்கான விஷயத்துக்குள்ளே போவோம். இப்படியாக இந்த சமநிலை இம்பேலன்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து படிப்படியாக நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த டயக்னோசிஸ் எதற்காகனா க்யூர் பண்ணுறதுக்கு தான் டயக்னோசிஸ். ஜென்ரலி நம்ம சொல்கிறது உண்டு, வந்து இது வந்து இது மாதிரி கிடையாதுங்க, ஜோதிடம் மாதிரி. ஒரு சிலர் என்ன, ஜோதிடம் எதற்கு பார்க்குறோன்னா இதுதான் நடக்கும், இதுதான் விதின்னு விட்டுட்டு போகிறதுக்கு இல்லை, இதை மாற்ற முடியுமா அப்படின்றதுக்காக, அல்லது இதுலேருந்து நம்ம எப்படியாவது நம்ம அட்லீஸ்ட் நம்ம அதுக்கு தயாராகிக்க முடியுமா மனோபாவத்தில்.
மாத்த முடியுமா? ஆமா.
அதே மாதிரி தான் இதில் வந்து எதற்கு அப்படின்னா, அந்த டயக்னோசிஸே எதற்குன்னா நோய் நாடலே நோய் குணமாக்குவதற்கு தான். அப்போது பித்தவாதம்னா முதல்ல வாதத்தை தாளடிக்கக்கூடிய மருந்துகளை கொடுத்து, அடுத்து பித்தத்தை தாளடிக்கக்கூடிய மருந்துகள் கொடுக்கும்போது டயக்னோசிஸ் பேர் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதற்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ண தேவையில்லை, ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. கேட்பாங்க சிலர், மேடம் எஸ்எல்இக்கு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் வாங்க, நேரடியாக வாங்க, வந்து நாடி பாருங்க, அப்போது வந்து மருந்துகள் எடுத்துக்கோங்க, அப்புறம் பார்க்கலாம். ஏன் அந்த பதில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் இருக்கும் அப்படின்னா, ஆட்டோஇம்யூன் டிசார்டர்னு சொல்லுவாங்க. கோடியில் ஒருத்தருக்கு வர்றவங்க கூட அழகாக வந்து சரி பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ன்றதையும் நம்ம பார்க்க போகிறதில்ல, அதில் இருக்கக்கூடிய டயக்னோசிஸ்குள்ளெல்லாம் போய் சிக்கிக்காம நம்மளோட முறை டயக்னோசிஸ் எடுத்து பார்க்குறோம். எடுத்து பாருங்க, என்ன பார்க்குறோம், நாடி பார்க்குறோம். நாடியோட தன்மையில் என்ன மாறுபாடு இருக்கோ அதெல்லாம் சமநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம். சமநிலை ஆகும் பொழுது தன்னை போல அவங்க பழைய டயக்னோசிஸ் மெத்தட் போய் பார்க்குறாங்க இல்லையா, அதை வந்து போய் பார்க்கும் பொழுது ஆட்டோஇம்யூன் டிசார்டர் இது லெவல்ஸ் இப்படி இருந்தது, இந்த லெவல்ஸ் இப்படி இருந்தது, 3 மாதத்தில் இந்த லெவல் வந்து நார்மலுக்கு வருது, 6 மாதத்துக்குள்ளே அது கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகுது அப்படின்றாங்க. ஆனால் அந்த லெவல்ஸை பார்த்து நம்ம இது பண்ணுறது கிடையாது. நம்மளுடைய மருத்துவ முறையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதற்குள்ள மருந்துகள் நம்ம அதற்கு அந்த வாதப்பித்த கபம்னு சொல்லக்கூடிய அந்த 3 முக்கிய விஷயத்தை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது மூலமாக இதில் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு கூடுதல் ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குன்னா, நம்ம கையில் வந்து சித்த முத்திரைகளும் இருக்குது. அப்போது மருந்துகள், முத்திரைகள், அதே நேரத்தில் கழிவு நீக்கம், பேர் தான் கழிவு நீக்கம். ஆனால் அதில் என்ன பண்ணுறோம்,
கழிவு நீக்கம்னா detox அத சொல்றீங்க.
ஆமாம், detox அப்படின்னு பேர் தான் detox. ஆனால் ஆக்சுவலி என்ன நடக்குது அப்படின்னா, அதில் நம்ம பண்ணுறது நாடி சுத்தி. இப்போ கழிவு நீக்க சிகிச்சைக்கு ஒருத்தவங்க வராங்க, 3 நாள் நம்ம மருத்துவமனையில் தங்கியிருந்து பண்ணுறாங்கன்னா அதற்கு முன்னாடி நாடி பார்ப்போம்.
நாடி பார்த்துட்டு வாதத்தோட தன்மை எப்படி இருக்குது, piththam எப்படி இருக்குது, kabam எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கான, அதாவது லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது எதை வந்து நம்ம முதல்ல கம்மி பண்ண போகிறோம், எப்படி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து இதயம் சார்ந்த பிரச்சனையோடு வராங்க. அப்போ வந்து ஒரு நாடியோட தன்மை இருக்குது. அப்போ அதில் ரொம்ப ஹையாக இருக்கக்கூடிய நாடியோட தன்மை என்ன பண்ணுவோம்னா அப்போதைக்கு ரெடியூஸ் பண்ணிடுவோம். ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனைக்காக வர்றாங்க, அதை அப்போதைக்கு என்ன பண்ணணும்னா மிதப்படுத்துவதற்காக. அப்போ நாடியில் எது ரொம்ப ஹெவியாக இருக்கோ அதை குறைச்ச உடனே என்ன ஆகும்னா அவங்க செட்டில் ஆயிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்குள்ள மிகைப்பட்ட அந்த நாடியோட தன்மையை வந்து சமநிலைப்படுத்துகிறோம்.
ஓ!
அது எல்லா பிரச்சனைக்கும்.
3 நாள்ல அது சமநிலை ஆயிருமா?
ஆமாம், 3 நாட்களில் ஏன் சமநிலை உறுதியாக சொல்ல முடியுது அப்படின்னா நாடியை சமநிலைப்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்போது சமநிலை பட்டு தான் ஆகணும். அது வந்து அந்த நோய்க்கு நீங்கள் என்ன வேணால் பேர் சூட்டிக்கோங்க, அது டயபெட்டிஸாக இருக்கலாம், நீரிழிவாக இருக்கலாம், எல்லாமே கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும் முதல் 3 நாளைக்குள்ளே. ஏன்னா நாம் அந்த 3 நாட்களில் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் எதற்காகனா மிகைப்பட்ட அந்த நாடியை சமநிலைப்படுத்துகிறோம். அதனால detox ன்ற வார்த்தை வந்து ஒரு பொது வார்த்தை தான்.
இப்ப YouTubeல பார்த்தா detox லயே பல வகை இருக்கே மேம். சுகபேதிங்கிறாங்க, இது மாத்திரை எடுத்துக்கிறது இருக்கு, விளக்கெண்ணெய் குடிங்கன்னு சொல்றாங்க. இப்ப இது எல்லாமே
எல்லாமே எல்லாருக்கும் ஒத்து வராது.
ஆ.
அதுதான் முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா எல்லாமே எல்லாத்துக்குமே ஒத்து வராது. இப்போ ஒரு கவ்வ உடம்புக்காரங்க இருக்காங்கன்னு வைங்களேன், அதாவது குளிர்ச்சி தன்மை பொருந்திய உடல் இருக்கவங்க, அவங்களுக்கு விளக்கெண்ணெய் சார்ந்த பேதி மருந்துகளை கொடுத்தோம் என்றால், அவங்க இப்போ பொதுவான ஒரு தளத்தில் பார்க்குறாங்க யூடியூப்பில், விளக்கெண்ணெய் சாப்பிட்டா நல்லா detox ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெண்ணெய் சாப்பிட்றாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து வீசிங், சளி, kabam சார்ந்த உடல்னா இது அப்படியே பன்மடங்காக அதிகமாகும். ஏன் அப்படின்னா அது குளிர்ச்சி பொருள். குளிர்ச்சி உடம்புக்கு குளிர்ச்சி பொருளை நம்ம பயன்படுத்தக்கூடவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க உப்பு வச்சு detox பண்ணக்கூடிய மெத்தட் இருக்குது. இந்த உப்பு வச்சு detox பண்ணக்கூடிய மெத்தடை, இந்த முறையை பித்த உடம்புக்காரங்க செஞ்சாங்கன்னு வைங்களேன், நான் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சொன்னாங்க உப்பு வச்சு இவ்வளோ உப்பை சாப்பிட்டு வெந்நீர் குடித்தா நல்லா மோஷன் போகணும்னு சொன்னாங்க, அது ஆச்சு.
ப்ரெஷர்னா
ஆனால் அதுக்கப்புறமா இருந்து எனக்கு தொடர்ச்சியாக தலை சுத்தலும் படபடப்பும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து பொதுப்படை கிடையாது. இப்போ அதுக்காக தான் நீங்கள் இந்த master health checkup, Siddha diagnosis, சித்த மருத்துவ முறை நோய் நாடல்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா யாருக்கு எது கொடுக்கணுன்றது அங்கே தான் முடிவே ஆகும். இப்போ வாத உடம்பாக இருந்தால் அவங்களுக்கு என்ன, இதே இது வாத உடம்புக்காரங்களுக்கு உப்பு சேர்த்த பேதி மருந்துகள் ரொம்ப அற்புதமாக வேலை பார்க்கும். அதே இது பித்த உடம்புக்கு விளக்கெண்ணெய் சேர்ந்த பேதி மருந்துகள். இப்போ நம்ம மருத்துவமனையில் அப்படி தான் கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மருந்து கிடையாது. detox னா உடனே உடனே எல்லாத்துக்கும் ஒன்றை போட்டு எல்லாரும் பேதி ஆகிட்டு அப்படி இல்லை. நிறைய பஞ்சகர்மா சென்டர்ஸ் இது மாதிரியான ரிலாக்ஸிங் இது detox சென்டர்ஸ்லலாம் இப்படி தான் கொடுக்கப்படுகிறது. ஆனால் நம்ம நீங்கள் சொன்ன அந்த சித்த மருத்துவ முறை நோய் நாடல்னு சொல்லக்கூடிய complete Siddha master health checkup முடிச்சுட்டு அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு உங்களுக்கு என்ன மருந்து வேணும், அப்போ உங்களுக்கு விளக்கெண்ணெய் கொடுக்கறதா அல்லது உப்பு சேர்ந்த பேதி மருந்துகள் கொடுக்கறதா அப்படின்றத முதல்ல முடிவு எடுக்கிறது.
ம். ம்.
முடிவெடுத்துட்டு அதற்கப்புறமாக அந்த உயர்ந்த நாடி இருக்கு இல்லையா, அதாவது எது ரொம்ப ஜாஸ்தி இருக்கோ அதை முதல்ல மட்டுப்படுத்திட்டு அதை மட்டுப்படுத்துவதற்கான மற்ற ப்ராக்டிசஸை 3 நாளில் செஞ்சுட்டு, இதுக்கு பேரே என்ன அப்படின்னா கரெக்டான பேர் சூட்டுனா நாடி சுத்தி.
ம்.
இந்த detox ன்ற சொல் வந்து நம்ம பழகிட்டோம்னாலும் அதை பயன்படுத்துகிறோம்.
ம்.
நம்ம மருத்துவமனையில் கூட detox இருக்குது, ஆனால் அது detox கிடையாது. நான் பலமுறை சொல்கிறது உண்டு, அதை வந்து நாடி சுத்தின்னு சொல்லி பழகுங்கள்.
ஆமா. ம்.
ஏன்னா நாடியை சமநிலைப்படுத்துகிறோம். அப்போ நாடி சமநிலைப்படுத்துகிறோம் 3 நாளில், 3 நாள் கழித்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர். இப்போ நம்ம எப்படி வந்து suger செக் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு 3 மாதத்துக்கு suger டேப்லெட்டை போட்டுட்டு 3 மாதம் கழித்து கண்ட்ரோலுக்கு வந்துருச்சான்னு செக் பண்ணுற மாதிரி நம்ம வெறும் 3 நாட்களில் முதல்ல வந்த உடனே நம்மளுடைய நாடியை பார்க்குறோம். அந்த நாடியில் எந்த தன்மை ஜாஸ்தி இருக்குன்றதை பார்த்துட்டு அதை குறைப்பதற்கான மருந்துகளை கொடுத்துட்டு 3 நாள் கழித்து நம்ம மருத்துவர்கள்ட்ட நம்ம எப்படி பேசிக்குவோம் அப்படின்னா, பரவாயில்ல vaatham பாதி அளவுக்கு குறைஞ்சிருச்சு, கம்ப்ளீட்லி நார்மல் vaatham அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு.
ம். ம்.
அந்த அந்த 3 நாட்களுக்குள்ளே முழுமையாக கண்ட்ரோலுக்கு வந்திருக்கும்.
ம்.
ஒரு சிலருக்கு மேடம் 3 நாள் நம்ம வந்து இது கொடுத்து இன்னும் vaatham அப்படியே நிற்கிது அப்படின்னு, அப்போ அதை என்ன சொல்கிறது, பிடிவாதம்.
ஓ!
அப்போ அதுக்கான அடுத்து இன்னும் கொஞ்சம் அதுக்கடுத்து தேவைப்பட்ட ஹெவியராக அதிகப்படியான மருந்துகளை வந்து இன்னும் கொஞ்சம் இன்டென்சிட்டி இது பண்ணியும் அதுக்கப்புறமா அல்லது தொடர்ந்து எடுக்கக்கூடிய மருத்துவ முறையில் அதை நம்ம இது பண்ணிடுவோம்.
ம். ம்.
இப்படி 3 நாள் நாடி சுத்தி செய்துவிட்டு மற்ற சித்த மருந்துகள் எடுக்கும் பொழுது ரொம்ப எளிமையாக, ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைன்னு சொல்கிறது எல்லாமே ரொம்ப எளிமையாக சாதாரணமாக நம்மளால் சரி செய்து விட முடியும்.
அந்த 3 நாள் நீங்க வந்து நாடி சுத்தி முறை வந்து செய்றீங்க ஒருத்தருக்கு. இப்ப எனக்கு வந்து suger வந்து அதிகமா இருக்கு. ஒரு 500 கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
என்னால மாத்திரை எடுத்துக்காம இருக்கவே முடியாது.
ம்
இப்ப அந்த 3 நாள் வந்து நான் மாத்திரைய எடுத்துக்கணுமா? இல்ல அந்த 3 நாள் தவிர்க்கலாமா?
அதை வந்து நேரடியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தர் மாறும்.
ஒவ்வொருத்தருக்கு ஏத்த மாரி. ம்.
ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நம்மிடம் வருபவர்கள் எல்லாம் 400 500 தான். ரொம்ப குறைவான மிதமான நிலையில் இருக்கவங்கள வந்து நம்ம வந்து தாராளமாக நம்மளுடைய பொது ஓபி மருத்துவமனையிலே நம்ம பார்த்து அதற்கான மருந்துகளை நம்ம பிரயோகம் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
மிக அதிகமாக இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து நாடி சமநிலை, நாடி சுத்தி தேவைப்படுது.
ஓகே.
அப்போது அன்று அந்த நாள் நாடி சுத்தி எடுக்கிற நாள் அன்னைக்கு நம்மளுடைய மருத்துவமனையிலேயே அப்பப்போ எல்லாமே நம்ம suger லெவலில் இருந்து நாடி மூலமாக பார்க்கறது மட்டும் இல்லை, தற்போது இருக்கக்கூடிய எல்லா விதமான டயக்னோசிஸ் மெத்தட்ஸையும், ஏன்னா அதை வந்து ரொம்ப எளிமையாக நம்ம அப்போதைக்கு பார்த்துக்க முடிகிறதுனால அதையும் சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம். ம்.
இப்போ வந்து suger லெவல் வந்து கூடியிருக்கா, குறைஞ்சிருக்கா, பேலன்ஸாக இருக்கா, இது கொஞ்சம் நல்ல பயிற்சி பெறப்பட்ட மருத்துவர் அப்படின்னா நாடிலே அதை நம்மளால் கணித்து விட முடியும்.
ஓ! ம்.
suger லெவல் வந்து கூட இருக்கா, குறைஞ்சிருக்கா, பேலன்ஸாக இருக்கா அப்படின்றத வந்து நாடிலே நம்மளால் கணிக்க முடியும்.
ம்.
அதை நாடியில் கணித்து விட்டு நம்ம அதற்கேற்ற மாதிரியான ஒருத்தருக்கு வந்து முழுமையாக தேவைப்படாது. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு மருந்துகளோட அவசியம் தேவைப்படும். இது ரெண்டையுமே நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறோம். எடுத்த உடனே முதல் நாள்லயே எல்லா மெடிசனையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு அப்புறம் வாங்க அப்படி கிடையாது. நம்ம உடல் வந்து ஒரு இதுக்கு பழகி இருக்கு. ஒரு 20 வருஷமாக நீங்கள் வந்து சுகர் டேப்லெட் எடுக்கிறீங்க, 3 நாளில் நான் வந்து சுகர் டேப்லெட் உங்களுக்கு நிறுத்துவேன் அப்படின்றது வந்து நம்ம இதில் இல்லை.
படிப்படியா குறைச்சிக்கிட்டே வரணும்.
நம்ம மருந்துகளை அப்படியே அதுலேருந்து சேர்ப்போம். மூலிகைகளை கொஞ்சம் ஒரு சிலர் பயப்படுவாங்க, இதுவும் அதுவும் சேர்த்து சாப்பிடலாமா அப்படின்னு. அந்த மருந்து எடுக்கும் பொழுது எதையெல்லாம் சேர்த்து சாப்பிடலான்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அப்போ அது ரொம்ப மிதமான மருந்துகள், இதை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கிட்டே இதை கொஞ்சம் கொஞ்சமாக டேப்பர் பண்ணி அப்படியே சிறிது சிறிதாக நம்ம வந்து குறைச்சிக்கிட்டே வருவோம். இந்த மருந்துகளை அதிகப்படுத்திகிட்டே வருவோம். இது எல்லாமே திரும்பவும் இந்த நாடி அறுதின்ற டயக்னோசிஸ் மூலமாக கிராஸ் செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம வாத நாடி தாழ்ந்து விட்டது, மற்ற இதை விட நம்மளோட மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியே நமக்குள்ள இதுதான். என்ன அப்படின்னா எங்களுக்குள்ள piththam இப்படி தான் பேசிப்போம், இவ்வளோ தான் முடிஞ்சது. அப்போ வந்து ஒருத்தர் படப்படன்னு ரொம்ப கோவமாக வந்து காத்திருக்க முடியல என்னாலன்னு சொல்லி சத்தம் போட்டு ஷவுட் பண்ணுறாருன்னா, சாதாரணமாக வந்து ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் நம்ம செவிலியர்கள் முதற்கொண்டு மேடம் piththam அப்படின்வாங்க. அப்போ வந்து அவர் வந்து ஸ்ட்ரெஸ் ஆக தான் செய்வார். அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஏற்றுக்கொள்கிறோம், இவர் இப்படி தான் இருப்பார்.
ம்.
அப்போது பித்தத்தை தாளடிச்சா அவரே சாந்த சொரூபமாக மாறுவார். அது அதே மனிதரே 3 நாள் கழித்து அப்படி மகிழ்ச்சியோடு எல்லாத்தையும் பேசிட்டு போவார்.
என்ன இருந்தாலும் இப்போ ஒருத்தர் நம்புறதுக்கு வந்து ரிப்போர்ட்டுங்கிற நம்பர்ஸ் வந்து தேவைப்படலாம் மேம். இப்போ நான் வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறேன்னா எனக்கு suger வந்து 500 இருக்குங்கிறத ஒரு நம்பர்ஸாக வந்துடுது. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து நாடி பார்க்குறத ட்ரெயின்டு டாக்டர்ஸ் மட்டும்தான் அதை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். எனக்கு அதை எப்படி என்னை நம்ப வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
உங்களை நம்ப வைப்பதற்கு அப்படின்னு பார்த்தா நம்ம மீதி டயக்னோசிஸ் எல்லாமே பார்த்தோம். நிறம், மொழி, விழி, மலம், மூத்திரம் பார்த்தோம் எல்லாமே. இது எல்லாத்துலேயுமே மாற்றத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதன் போக நம்ம மருத்துவமனைக்கு உள்ளே வந்த பிறகு டயக்னோசிஸ் மெத்தட் வந்து நம்ம இப்போ பார்த்தது தான்.
ஆமா.
கம்ப்ளீட்டாக முதல் அறைக்கு நீங்கள் போய் நீங்கள் வந்து உடல் தன்மை வாதமா பித்தமா கபமான்றதை நாடியில் முதல்ல பார்த்துருவாங்க.
ம். ம்.
திரும்பவும் நம்ம பார்த்தோம். அதை கிராஸ் செக் பண்ணுறதுக்கு நீங்களே உங்களுக்கே ஒரு 16 கேள்விகள் கொடுக்கப்படும். இதுவும் இதுவும் சரியா இருக்கா, அந்த 16 கேள்விகள் மூலமாக நீங்கள் எந்த உடல் தன்மைன்றதை நீங்கள் தான் டிக் பண்ணுவீங்க.
ம்.
அதில் வந்து மருத்துவர்களோட தலையீடு இருக்காது. அப்போ அவங்க பார்த்த நாடியும் நீங்கள் வந்த முடிவுக்கு வந்த உடல் தன்மையும் ஒன்றா இருக்கான்றதை கிராஸ் செக் பண்ணிக்கிறோம்.
ம்.
இது முடித்து அடுத்ததாக வந்து பஞ்சபூதங்கள் சார்ந்த விஷயத்தை பார்க்குறோம். ஐம்பூதங்கள் சார்ந்த அப்படின்னா உடல் தன்மையில் இப்போ வந்து மண் தன்மை அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா, நீர்த்தன்மை அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா, ஆகாயத்தோட தன்மை இம்பேலன்ஸாக இருக்கா, தீயோட தன்மை இப்படியான ஒரு, அதாவது அது வந்து நம்ம இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா முத்திரைகளை வந்து கைகளில் இப்போ நீர்த்தன்மையை சமப்படுத்தக்கூடிய முத்திரை சமநிலையில் இருந்தால் தான் உங்களால் அதை பண்ண முடியும்.
அதை எப்படி பார்ப்பீங்க? ம். ம்.
இப்போ நான் நீர் முத்திரை பண்ணுறேன்.
ஆமா.
இப்போ நீங்கள் எல்லாரும் அதை ஜஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். இதை வந்து எல்லாருக்கும் இது வந்து இவ்வளோ எளிமையாக வருமா அப்படின்னா வராது. நீங்கள் கபதேகம், நீங்கள் சாதாரணமாக வச்சுருப்பீங்க நீர்முத்திரை, நானும் kabam அடிப்படை தேகம்னால நானும் நீர்முத்திரை எளிமையாக வைக்க முடியும். அப்போது இது இப்போ எல்லாரும் வச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முடியாது. இந்த 3 விரல் இப்படி மடங்கியிருக்கும், இந்த விரல் பிடிச்சி இழுக்கும், இல்லை இப்படி வைக்கவே இப்படி தான் வைக்க முடியுமே ஒழிய நுனி நுனி தொட்டு வைக்க முடியாதவங்கெல்லாம் கூட இருக்காங்க. அப்போது என்ன பண்ணுவோம்னா இந்த பஞ்சபூதங்கள் உடம்புல அப்போ என்ன பண்ணுவோம்னா ஒரு டேபிளர் காலத்தில் நீர் சமநிலை, நெருப்பு சமநிலை, டிக்கு, இது ரெண்டும் உங்களால் கரெக்டாக இது பண்ண முடியுது. காற்று, அப்போ காற்றுக்குள்ள முத்திரை வைக்கவே முடியலை, அப்போ சமநிலை மாறுபாடு. ஆகாயம் சமநிலை மாறுபாடு அப்படின்றத என்ன பண்ணிடுவோம்னா பஞ்சபூதங்கள் சார்ந்த டயக்னோசிஸை கம்ப்ளீட்டாக எடுத்துருவோம். கேட்ட கேள்விக்கான நேர்பதில் என்ன அப்படின்னா ரெண்டு விதம். இது வந்து என்ன எப்படி நம்புறது அப்படின்னா நீங்கள் உங்கள் உடலில் ஏற்பட்ட மாற்றத்தை வச்சு நீங்கள் நம்பலாம். ஒன்று
ரிசல்ட் வச்சு.
ரிசல்ட்டை வச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக தலையிலேருந்து கால் வர சொரியாசிஸோடு வராங்க. ஒரு மாத காலத்தில் தோல் வந்து கம்ப்ளீட்டாக முன்னாடி இருந்தபடி ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி இருந்தபடி தோல் முழுமையாக மாறுது அப்படின்னு போது அதற்கு நம்ம தனியாக இப்போ சொரியாசிஸ்க்குன்னு டயக்னோசிஸ் மெத்தடும் தேவையில்லை, அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கவும் தேவையில்லை. இப்போ நார்மலாக சுகரோ கொலஸ்ட்ராலோ அல்லது பிபியோ எல்லாருமே வீட்டில் பிபி அப்பாரட்டஸ் வச்சு மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு சுகரோ கொலஸ்ட்ராலோ நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய பிளட் டெஸ்ட்டு, வெளியே பார்க்கக்கூடிய பிளட் டெஸ்ட்லேயும் எடுத்து பார்த்துட்டு சரி HbA1c வந்து எனக்கு வந்து 10 இருந்தது, 11 இருந்தது, இப்போ HbA1c வந்து எனக்கு 7க்கு வந்துருச்சு. அப்போ இது எல்லாமே நடக்குது. ஆனால் இது உங்களுக்கான திருப்திக்கு தான். ஆனால் நம்மளோட மருத்துவமனையோட அடிப்படையில் பார்த்தோம்னா நாடி சமநிலைப்படுத்துறதா நம்மளோட பேஸ். இந்த டயக்னோஸை ஒரு சப்போர்ட்டாக பார்த்துக்குறோம். அப்படியா சரி குறைஞ்சிருச்சா சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறதுக்காக அதை நம்ம பயன்படுத்தி.
நக்கீரன் பதிப்பகத்தின் சிறப்பு வெளியீடுகள். கைது எண் 9658, இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாறு பாகம் 1 மற்றும் 2, தீ பரவட்டும் திராவிட மாடல், சங்க காலம் முதல் ஸ்டாலின் காலம் வரை, பாரியின் வழித்தோன்றல் கலைஞர், மனங்களும் மனிதர்களும். இவை வெறும் புத்தகங்கள் அல்ல. தமிழ் உணர்வு, போராட்ட வரலாறு, சமூக நீதி மற்றும் மனித மனதின் உண்மைகளை தேடுபவர்களுக்கான பொக்கிஷங்கள். இன்றே படியுங்கள், வரலாற்றை உணருங்கள், எதிர்காலத்தை வடிவமையுங்கள்.